எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 18 Hindi. So அந்த வீடியோவில் நேற்று எபிசோடில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னடா இது, ஸ்ருதிகாவை இந்த அடி அடிக்கிறீங்க, நீங்களே இந்த அடி அடிக்கிறீங்கன்னா சல்மான் கான் வந்து வேற வந்து பல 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 நடிப்பாரே அப்படிங்கிறது தான் எனக்கு என்னமோ என் மனசில் இருக்கிறத அப்படியே சொன்ன மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அந்த ரவி கிஷான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர். ஸோ அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து ஹார்ஷாக இருந்தாலும் அதுதான் நிதர்சன உண்மை. ஸோ நான் நினச்ச அந்த ஃபீட்பேக்கை ஸ்ருதிகா கிட்ட யாராவது கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உள்ளே வந்து ஒரு டிவி பர்சனாலிட்டி உள்ளே போய் அதை கொடுத்து விட்டார் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இனிமேல் அவங்களுடைய கேமோட டைமென்ஷன் கண்டிப்பாக மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. So Shrutika will be back அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. லைக் பண்ணுங்க மக்கள், லைக்கே பண்ண மாட்டீங்க. பண்ணால் தானே கரெக்டாக அப்படி போவோம், சும்மா கிருட்டு கிருட்டுன்னு. ஆ சரி, போகலாமா வீடியோக்குள்ளே? சரி, முதல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நேற்று நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நல்ல எண்ணங்கள் உள்ள கொண்டவர்கள், நெஞ்சம் கொண்டவர்கள்லாம் வந்து ஒரு வீடியோ அனுப்பி இந்த மாதிரி உங்களை ஒரு ஹிந்தி சேனலில் ஏதோ பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன ஹிந்தி சேனலா, நம்ம என்ன அவ்வளோ பாப்புலர் ஆகிட்டுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது, சரி என்னென்னு அனுப்புங்க அப்படின்ற மாதிரி அனுப்பும் பொழுது ஒரு ஹிந்தி ரிவ்யூவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி ஒரு பாசிட்டிவாக பேசியிருந்தார். தமிழில் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க, ஸ்ருதிகாவுக்கு அப்படியே ஜென்யூனாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை கேட்கும்போது. ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சொம்புகளுடைய கமெண்ட்லாம் எடுத்து அமைச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து இந்த ஒரு சொம்பு வந்து ஒன்று தனியாக கத்துச்சுன்னா டிங்கு டிங்கு டிங்குன்னு அடிக்கும். மொத்தமாக ஒரு சொம்பை போட்டு டிங்கு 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 டிங்குன்னு கற்ற வச்சிட்டிங்கன்னா சொம்பு எல்லாமே பயங்கரமாக அடிக்கும். அப்படின்றதுனால ஸ்ருதிகாவை பயங்கரமாக போர்ட்ரே பண்ணணும், அப்படி போனால் தான் வியூஸ் இருக்கும் அப்படின்றது எங்களுக்கும் தெரியும். ஏன்னா சார் ரிவ்யூவராக நான் ஒரு 6-7 வருஷமாக பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப நமக்கு வியூ எடுக்கிறது தான் பெரிய விஷயம் கிடையாது. நேர்மையாக நியாயமாக பண்ணணுங்க. இப்போ ஸ்ருதிகா பண்ணுற தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும், ஸ்ருதிகா எப்படி அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதையும் நான் வந்து சொல்ல வேண்டும் தெளிவாக. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் அவங்க செய்கிற சில விஷயங்களை நம்ம வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறோமோ அவங்களுக்கான அந்த வார்னிங்கை கொடுக்கணும். நேற்று வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அதாவது ஸ்ருதிகா அவர்கள் இந்த மனநிலையில் விளையாண்டாங்க அப்படின்னா 2 வாரங்களில் போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஸோ தம்ப்நெயிலை பார்த்து பண்ணாதீங்க. தம்ப்நெயில் வந்து ஒரு கியூரியாசிட்டி தான். என்னடா அது ஒரு ஷாக் எல்லாத்துக்கும், அவ்வளோதான். உள்ள என்ன பேசியிருக்கேங்கிறத பாருங்கள். ஆக்சுவலாக என்னன்னா அவங்க கேம் வந்து டபுள் கேம் சைடு வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தோல் உரிச்சிட்டோம். நம்ம சொன்னது எவனும் நம்பலை. நிறைய ஹிந்தி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுறாங்க, ஐயோ தூக்கி கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறவங்க மத்தியில் அப்படி நடக்கவே இல்லை. ஹிந்தி ரசிகர்கள், ஹிந்தி பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே ஸ்ருதிகாவுடைய டபுள் கேமை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் நிதர்சன உண்மை, யதார்த்த உண்மையும் கூட. நீங்கள் இங்கே சில பேர் அந்து சொம்படிக்கிறாங்க, சொம்புகள் எல்லாம் டிங்கி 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 டிங்கின்னு அடிக்குது அப்படின்றதற்காக அதை வந்து எனக்கு அனுப்பி விட்டு பாருங்க பிரதர் இந்த மாதிரி பேசி நம்ம வந்து கிரெடிபிலிட்டியாக ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை வந்து உறக்க பேசணும். அதுக்கு தான் நம்ம சேனல். நம்ம வந்து ஸ்ருதிகாவுக்கு சொம்பு, இது வந்து ஸ்ருதிகா சேனல் கிடையாது, ஸ்ருதிகாஸ் வியூ கிடையாது, இது வந்து விஜித் வியூ. ஸோ ஸ்ருதிகாவுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வந்து என்னென்னலாம் மாறுதல் இருக்குது அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணுறதுக்கு நமக்கு வந்து அட்மோஸ்ட் ஒரு ரைட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸ்ருதிகா வந்து இதை பார்த்தாலே ரொம்ப பெருமை தான் படுவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? அதை நான் வந்து இங்கே ஓப்பனாக சொல்லிடுறேன். இப்போ நான் ஒரு டைமென்ஷனில் பேசியிருந்தேன்ல, சல்மான் கான் வந்து ஒரு பிட்டு கொடுக்கணும் ஸ்ருதிகாக்கு, அப்படி கொடுத்தா அவங்க கேம் சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருந்து அந்த பிட்டை ஒரு டிவி பர்சனாலிட்டி வந்து கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். இந்த சொம்புகள்லாம் விட்டுருங்க. ஸ்ருதிகாவுக்கு சொம்பு அடிக்கிறவங்க, பச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா குடம் தூக்குறவங்க, பால் தூக்குறவங்க, அண்டா தூக்குறவங்கலாம் விட்டுருங்க. முதல்ல நம்ம கேமை கேமாக பாருங்கள். யார் டிசர்வ்டோ அவங்க தான் வின் பண்ணணும். ஸ்ருதிகா வின் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நல்லா விளையாண்டா வின் பண்ணட்டும், அதுக்காக கிடையாதுன்னா ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லல. தமிழ் பொண்ணு கண்டிப்பாக ஜெயிக்கணுங்கிறதா எனக்கும் தோணுது. பட் அவங்க விளையாட்டு வந்து நல்லா இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அப்படி தான் வந்து விளையாடணும் அப்படின்றது என்னுடைய ஒரு, ஏன்னா பிக் பாஸ் அஸ் அ கேமாக நான் வந்து ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்றதுனால நான் அதை மீன் பண்ணுறேன். ஸோ அதை வந்து தவறாக வந்து சித்தரிக்காங்க. என்னங்க நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்க, அது வந்து முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்கிறதுக்கெல்லாம் எவனுக்கும் எந்த சொம்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈ அடித்தான் சொம்புக்கும் உரிமை இல்லை, சொம்பு தூக்கிங்களா அப்படிங்கிறத இங்கே சொல்லிக்கிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எபிசோடில் ஒரு மூணே மூணு ரொம்ப கீயான பாயிண்ட் தான். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகாவை ஒரு டிவி பர்சனாலிட்டி வந்து நீ என்ன அரசியல்வாதியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காப்புல. அரசியல்வாதினா என்னங்க அப்படின்றீங்களா? அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஒன்று. இன்னொன்று, ரஜத்துக்கு ஒரு பவர் கொடுக்கப்படுது. நீங்கள் வந்து நாமினேஷன்லேருந்து யாரையாவது ஒருத்தவங்கள உள்ளே வராமல் பண்ணிடலாம், சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அது யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டீகோட் பண்ணி பார்த்தா கடைசி அவன் ஒரு முடிவு பண்ணிட்டான். அது வந்து ரொம்ப பயங்கரமாக முடிஞ்சிருச்சு. என்னப்பா இது இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சகத் கிட்ட ரஜத் பல பிரேக்கிங்கான ஃபேக்டை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் டோட்டலாக அந்த வீடியோக்கு, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரவி கிஷான் ஒரு டிவி பர்சனாலிட்டி வந்து வராரு. வந்துட்டு அவர் வந்து மெயினாக எல்லாருக்கிட்டையும் வந்து செம ஃபன் பண்ணுறாருங்க. ஒவ்வொருத்தனையாக கூப்பிட்டு வச்சு சும்மா டிவி ஷோ எப்படி வந்து அள்ளி தூக்குறாரு அதே மாதிரி இதுவும் தூக்குறாப்புல. அதில் இந்த தஜீந்தர் பகா இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டீஷியன் பிஜேபியில், ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்ம் பண்ணி ஒரு கோர்ட்டில் வந்து சொல்கிறார், நீங்களாம் என்னங்க பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க, உள்ள ஸ்ருதிகான்னு ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க பண்ணாத பாலிடிக்ஸா அப்படின்ட்டார். ஒரே போட ஸ்ருதிகாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அது நம்மளை இப்படி சொல்லிட்டாரு மூஞ்சி நேரம் அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ இதைத்தான் நான் சொன்னேன், ஒன்று ஆடினா நேர்மை ஆடணும், ஒன்று ஆடினா கெட்டவன் ஆடணும். நான் வந்து நேர்மையில் ஒரு கெட்டவன், நான் வந்து நல்லவனிலும் ஒரு கெட்டவன். அதை நல்லவன் சொல்கிறேன்னு நீங்கள் நம்பிடலாம், கெட்டவன் சொல்கிறதையும் நீங்கள் நம்பிடலாம். நான் நல்லவன் ஆனால் கெட்டவன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன்னு நம்பவே கூடாது அப்படிங்கிறது என்னுடைய க்ரைட்டீரியா. அதை தான் ஸ்ருதிகா வந்து இந்த கேம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே தன்னை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், எல்லாருமே என்ன வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற வேவ்ல இந்த பிக் பாஸ் வீடு வந்து கிடையவே கிடையாது, அது இருக்காது. ஸோ அதை வந்து தோல் உரிக்கிறாங்க. உடனே டபுள் கேம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ண உடனே ஸ்ருதிகா வந்து அந்த கேங் இருக்குல்ல, அவினாஷ், ஈஷா, அலைஸ், இந்த கேங் கிட்ட போய் உட்காந்து நான் என்ன பண்ணேன், நான் ஒரு குரூப்பில் இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் ஓகே தான், அதில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது ஓகே, பட் நான் வந்து இன்னொரு குரூப்பில் போய் பேசக்கூடாதா? அங்கே போனால் என்னை ஒருத்தவங்க கார்னர் பண்ணிட்டே இருக்காங்க, திட்டிக்கிட்டே இருக்காங்க, யார் ஷில்பாவை, அதனால தான் நான் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன், மற்றபடி எனக்கு எதுவும் கிடையாதுன்னு சொன்னோடனே அவினாஷ் பிடிச்சிட்டான் பாயிண்ட்டை. இங்கே பாருமா, நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, சரியா? இங்கே வந்து இனிப்பாக பேசணும். எப்படி ஆலைஸும் ஈசாவும் என்ன பேசுகிறாங்களோ அந்த மாதிரி பேசு. உட்காந்து நொய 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 நொய்யி நொய்யி நொய்யின்னு இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து கேட்டுவிட்டேன். டிஷ்யூ பேப்பர்லாம் அப்படியே என்ன சொல்கிறது, நனைஞ்சி மலையில் நனைஞ்சு போன ஊறி போன காகிதம் மாதிரி வந்து ஆகி போச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அழுக. சரி, இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன் ஸ்ருதிகா கிட்ட. நீ ஒன்று இப்படி ஆடு, இல்லை இப்படி ஆட்டு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, ஒன்று தலையை இப்படி ஆட்டு, இல்லை இப்படி ஆட்டு, அந்த மாதிரி ஒரு கேம் ஆடுங்க ஸ்ருதிகா அப்படிங்கிறத அதை வந்து சல்மான் கான் சொல்கிறதுக்கு முன்னாடி இவர் சொல்றார். மேபி இன்னைக்கு சல்மான் கான் வரார் எபிசோடில், மேபி என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து இது முடிஞ்ச உடனே அந்த டைம் கார்டுக்கு காஷிஷ் தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க ரஜத்துக்கு. ஆனால் பவர் வந்து கொடுக்குறாரு பிக் பாஸ். என்ன அப்படின்னா, நாமினேஷன்லேருந்து ஒருத்தவங்களை வராமல் பண்ணிடலான்னொடனே இவன் வந்து டிக்விஜயை காப்பாற்றுறான். டேய் என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சில்பா முதுல குத்திட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, நான் வந்து எனக்கு துரோகம் பண்ணுறவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ட்டேன். என்னன்னு கேட்டால் சில்பாக்கு தான் கஷிஷ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து என்கிட்ட வந்து ஆடினது எனக்கே வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. துரோகம் பண்ணுறவங்க எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ ஸ்ருதிகா கேட்கறதுக்கு ஸ்ருதிகா எனக்கு பிடிக்கல பிடிக்கல அப்படின்ட்டான். அந்த பையன் எப்படி பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னானா, அவன்கிட்ட போய் ஸ்ருதிகா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உன் மனைவி வர்றவ இப்படி கொடுத்து வச்சவ அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி போய் ஃபன் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா ஒருத்தன் மூஞ்சி முன்னாடியே காரி துப்புறான், அதை தொடச்சிட்டு போய் அவங்க முன்னாடி போய் நின்றுட்டு நீங்கள் வந்து சூப்பராக இருக்கீங்க அப்படின்றது அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. கேமு இது வந்து ஒரு கேம் ஆடுங்க. எல்லாருமே நம்ம வந்து அரவணைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடியாது அப்படிங்கிறது தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. அடுத்து பிக் பாஸ் வந்து அறிவிக்கிறார், டாப் 2க்குள்ளே டிக்விஜய் இருக்கான் அப்படின்னோடனே ஐயோ என்னையாது அப்போ நாமினேஷன் வேஸ்ட் ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரஜத் ஃபீல் பண்ண ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திக்விஜய் கூட ஃப்ரெண்டு, இப்போ டாப் 2 வேறு, ஸோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரே கையை போட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ அதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. ஏன்னா ஒருத்தன் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா கடைசியும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. So she is very cunning and very clever player Shrutika பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி வந்து சீசனில் கொஞ்சம் இறங்கிடுச்சு ஹிந்தியில் போன இதில் கம்பேர் பண்ணும்போது. அதனால் ஸ்ருதிகா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால் 2 வாரம் அப்படிங்கிறது வந்து அவங்க 6 நாள் 6 நாள் இருக்க தான் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி லாஸ்ட்டு ஒரு 100 டேஸ் வரைக்கும் இருப்பாங்கன்றா எனக்கும் தோணுது. சரி, டைட்டில் அப்படிங்கிறது ரொம்ப சிரமம் இந்த மாதிரி ஆடிட்டு இருந்தாங்கன்னா. பட் நான் என்ன சொல்கிறேன்னா அது வந்து ஜஸ்ட் ஃபார் ஒரு அவேர்னஸ் மக்களுக்கு வந்து தெரிவிக்கிறதுக்கு தான் அந்த வீடியோ நான் வந்து பண்ணது. இல்லாத இருந்தால் எனக்கு ஸ்ருதிகா மேலே ஒரு பர்சனலாக ஹேட் அப்படின்றது எதுவும் கிடையாது. அவங்க டிஆர்பிக்கும் தூக்கவும் மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் குறையுதுங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ரீட்டைன் பண்ண தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறது. அடுத்து லாஸ்ட்டாக வந்து சாஹத் அண்ட் ரஜத் ரெண்டு பேரும் பேசும்போது அவர் கேட்குறாங்க, இந்த மாதிரி காஷிஷ் உனக்கு எப்படி விளாண்டா உனக்காக அவளுக்கு என்னடா கொடுக்க மாட்டியான்னொடனே, ஐயோ வேண்டாம்பா சாமி, அவள் வந்து எனக்கு ஷில்பாக்கு பண்ணது எனக்கு பிடிக்கல, ஸோ துரோகம் பண்ணுறா, ஸோ அதனால் எனக்கு வந்து வேணான்னு தோணிடுச்சு அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சகத்துக்கிட்ட சொன்னாங்க. ஏன்னா சகத் வந்து அந்த அவ்வளோ தூரம் வந்து பேசினாங்க. இது உண்மைதானங்க, ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு அவ்வளோ தூரம் விளையாண்டு கொடுத்துருக்காங்கிறப்ப கேட்பாங்கல்ல. ஸோ அவன் தெளிவாக தான் இருக்கான் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ 2 குரூப் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸ்ருதிகா தான் எந்த குரூப் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாமல் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. இதைத்தான் சொல்கிறேன், 2 சைடும் ஆட முடியாது, ஒன்று இங்கே நில்லு, இன்னொன்று இங்கே நில்லு அப்படிங்கிறத பாயிண்ட். அதை புரிந்து கொள்வார்கள். சல்மான் கான் சொன்னால் இன்னும் அப்டேட் ஆவார்கள் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.